ரிசைன் ஸ்டாலின். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கடும் அமளி. சபாநாயகர் அப்பாவு உத்தரவின் பேரில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் குண்டுக்கட்டாக வெளியேற்றம். வைரலாகி வரும் வீடியோ. ரொம்பவே பரபரப்பான சூழலுக்கு என்ன நடந்தது, வாங்க பார்க்கலாம். ரொம்பவே பரபரப்பான சூழலுக்கு நடுவே தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டம் இன்று இரண்டாவது நாளாக தொடங்கிச்சு. தொடங்கிய இந்த நிலையில கேள்வி நேரத்தை ஒத்திவைத்து விட்டு Kallakurichi யில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்கள் குறித்த விவகாரத்தை விவாதிக்க வேண்டும் என்று அதிமுகவின் edappadi பழனிசாமி உட்பட பாஜக, பாமக ஆகிய எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தினர். இந்த நிலையில் விதிகளுக்கு உட்பட்டே சட்டப்பேரவை நடத்த முடியும் என்று அமைச்சர் துரைமுருகன் கராராக சொல்ல அதிமுகவினர் தொடர் அமளியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் தான் சட்டப்பேரவையிலிருந்து எதிர்க்கட்சியினர் அனைவரும் வெளியேற்றப்பட்ட நிலையில் தமிழ்நாடு சட்டப்பேரவை வளாகமே ரொம்பவே பரபரப்பா காட்சியளிக்குது. சபாநாயகர் அப்பாவு உத்தரவிட்டதன் பேரில் ஆர் பி உதயகுமார் குண்டுகட்டாக வெளியேற்றப்பட்டார். அந்த வீடியோ தான் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே பரபரப்பா viral ஆகிட்டு வருது.